Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். வீக்கெண்டு வந்தாச்சு. எனக்கு ஜிங்கலாலால் தாங்க. எங்கள் ஊர்லலாம் ஒரே மழை பெஞ்சிட்ருக்குது. எனக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், ஒரு 5 வருஷத்துக்கு எனக்கு கவலையே கிடையாதுங்க நான் உயிரோடு இருந்த வரைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அடீனியமெல்லாம் நான் பெரிய பாட்டில் மாற்றி வச்சிட்டேன். 8 இன்ச்சு பாட்டில் மாற்றி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த வேலை தான் இன்றைக்கி காலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் தான் சொன்னேன்ல, வீக்கெண்டு வந்தாலே எனக்கு ஜிங்கலாலா தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாரம் சாட்டர்டே சண்டே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த விதைகளெல்லாம் வந்து பேக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ எப்படியும் இந்த 2 நாளில் நான் உட்காந்து அவ்வளோத்தையும் முடித்து ஆகணும். அதனால் சாட்டர்டே சண்டே அந்த வேலை இருக்கிறதுனால ஃப்ரைடே இன்னைக்கு காலையில் கொஞ்சம் நேரம் இருந்துச்சு. அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, கடகடன்னு எழுந்திருச்சு. ஆல்ரெடி மண் கலவை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன் ஒரு 10-15 பாட்டில். ஸோ பெரிய பெரிய காடெக்ஸாக இருக்கிறதெல்லாம் சின்ன தொட்டிலேருந்து எடுத்து இப்போ நம்ம ஒரு 8 இன்ச்சு பாட்டுக்கு மாற்றிட்டோம். ஸோ ஆஸ் யூஷுவல் தாங்க, மண் கலவை அடீனியத்துக்கு மணல் 2 பங்கு, கார்டன் அதாவது நம்ம செம்மண்ணோ இல்லை பழைய மண்ணோ என்ன இருக்கோ அது ஒரு 2 பங்கு, அப்புறம் தொழு உரம் ஒரு பங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி எடுத்துருக்கிறேன். கூடவே கடலை புண்ணாக்கும் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் ட்ரைகோட்ரமா வருடி போட்டிருக்கேங்க. அவ்வளோதாங்க இந்த மண் கலவை. அடீனியத்துக்கு கொஞ்சம் ஏன் மணல் கலக்கிறோம் அப்படின்னா, மணல் இல்லைன்னா பரவாயில்ல, எம்சாண்டு கலந்துக்கோங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்குங்க. மண் வந்து நமக்கு சீக்கிரம் டைட் ஆகாது. அதுக்காக தான் வந்து மணல் வந்து ஒரு 2 பங்கு சேர்க்குறோம். ஓகேவா? இப்போது பெரிய காடெக்ஸாக இருக்கிற செடிகளெல்லாம் சின்ன சின்ன 6 இன்ச்சு பாட்டில் இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம ஒரு 20 10 15 தொட்டிக்கிட்ட மாற்றிட்டோம். இப்போ திருப்பி இப்போ ஒரு 15 தொட்டிக்கிட்ட பெரிய தொட்டிக்கு மாற்றிடலாம். ஸோ சின்ன சின்ன காடெக்ஸாக இருக்கிறத திருப்பி நம்ம 6 இன்ச்சு பாட்டில் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெரிய காடெக்ஸாக நீங்கள் காடெக்ஸை மேலே தூக்கி வச்சு ரீபாட் பண்ணினாதாங்க உங்களோட அடீனியம் செடியோட காடெக்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு அடீனியம் செடி பூக்களை விட அடீனியத்தோட காடெக்ஸ் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா என்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு செடியிலுமே கிட்டத்தட்ட ஒரு 80 செடிக்கிட்ட வச்சுருப்பேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான காடெக்ஸ் தாங்க. ரொம்ப அழகாக என்னென்ன அதாவது இயற்கையோடு எப்படியெல்லாம் அந்த காடெக்ஸை வர்ணிக்கலாமோ அப்படியெல்லாம் வர்ணிக்கலாங்க. அவ்வளோ அழகாக அண்ட் செக்ஸியாக இருக்கும் அந்த caudex. Really I love that caudex. Adenium பூக்களை விட எனக்கு காடெக்ஸ் ரொம்பவே பிடிக்கும். அதனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, காடெக்ஸை மேலாக்க தூக்கி வச்சு நம்ம ரீபாட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இன்னும் அந்த காடெக்ஸ் அழகாக பெருத்து அழகாக வருங்க. மண்ணுக்குள்ளேயே இருந்துச்சுன்னா காடெக்ஸோட அழகு வெளியில் தெரியாது. அதனால் அடீனியத்தை பொறுத்த வரைக்கும் காடெக்ஸை மேலாக்க தூக்கி வச்சு தாங்க ரீபாட் பண்ணணும். அது மோரோவர் இந்த பாருங்கள், ஆல்ரெடி இதெல்லாம் நம்ம ரீபாட் பண்ணது பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஒரு அனிமல் அப்படியே இந்த நாய்க்குட்டி முட்டங்கால் போட்டு உட்காந்தா எப்படி இருக்கும் அப்படி இருக்குது பாருங்களேன். செம்மையாக இருக்குங்க காடெக்ஸு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த காடெக்ஸை தொட்டியில் வச்சு இந்த சல்லி வேரெல்லாம் வெட்டக்கூடாதுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க சல்லி வேர் வெட்டணும் அப்படின்ட்டு. இந்த நீட்டாக வர வேர்களை வந்து அதில் வச்சு நல்லா அப்படியே அமுக்கி பெருசாக தோன்ற அந்த வேர் மாதிரி இருக்கிறத மேலாக்க வச்சுப்பா. இது பார்த்திங்கன்னா நாலா பக்கமும் ஓட்டை இருக்கும். ஸோ அழகாக அந்த கேப் தெரியும், பார்த்திங்கன்னா ஒரு கொகை மாதிரி இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ சீட் ஷேரிங்கை பற்றி கேட்டுட்ருக்கிறீங்க, தயவு செஞ்சு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட போட்டுட்டேன். ஆடி மாதம் இந்த மாதத்துலேருந்து அடுத்த மாதம் வரைக்கும் நீங்கள் விதைகள் நடலாங்க. அதனால் இனிமேல் விதை நடுற சீசன் தான், அதனால் கவலைப்படாதீங்க. உங்கள் விதைகள் ஏற்ற நேரத்தில் உங்கள் கையில் வந்து சேர்ந்துடும். ரெண்டாவது, நான் எல்லாமே வின்டர் காய்கறி தான், அந்த வெள்ளரி, அப்புறம் பார்த்திங்கன்னா கிருணிப்பழம், அந்த மாதிரிப்பட்ட காய்கறி விதைகள் தான் தர்றதுனால பூசணி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவரை அப்படியெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் டிசம்பர் ஜனவரியில் தான் காய்க்கக்கூடியது. அதனால் உங்களுக்கு இப்போ வந்தாலும் உடனே காய்க்க போகிறது கிடையாது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அனுப்புகிறேன். இந்த தெரியுது பார்த்தீங்களா பெரிய பெரிய வேர், இந்த சல்லி வேரெல்லாம் வெட்டக்கூடாதுங்க. வெட்டாமல் இந்த பெரிய பெரிய ஏன்னு கேட்டிங்கன்னா சில பேர் அடினியை ரீபாட் பண்ண டேமேஜ் ஆகிடுச்சு, அழுகி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன். தொட்டிலேருந்து மேலாக்க எடுத்துட்டு மண்களெல்லாம் உதிர்த்துட்டு இப்படி மேலே வச்சு அந்த அடியில் இருக்க அந்த குட்டி குட்டி வேரில் வந்து என்ன பண்ணுவேன்னா நல்லா மண்ணை போட்டு டைட்டாக அமுக்கி மூடி விட்டுருவேங்க. ஸோ இது பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பின்னல் பின்னலாக அந்த கார்டெக்ஸ் வந்திருக்கு பாருங்கள். So nature is really beautiful. ஓகேவா? I hope இதை பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் க்ளீன் பண்ணி அடுக்கிட்டு வந்துட்டுருக்கேன் ஒன்று ஒன்றா நட்டுட்டு. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க வேலையை முடிச்சுட்டு பார்க்கும்போது. ஸோ வெரி பியூட்டிஃபுல். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா யுனிக்கான கார்டெக்ஸாக இருந்துச்சு. பாருங்கள், ஒவ்வொரு கார்டெக்ஸும் ஒவ்வொரு விதமான ஒரு அழகுங்க. இன்னும் ஒரு 5 வருஷம் அப்படின்னும் போது இந்த பாட்டே இதுக்கு போகிறோம். நல்ல பெரிய பாட்டு தான், 8 இன்ச்சு பாட்டு. ஸோ இன்னும் 5 வருஷம் கழித்து இந்த கார்டெக்ஸ் எல்லாம் ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கும். ஆல்ரெடி எல்லாமே என்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா 6 இயர்ஸ் 7 இயர்ஸ் அப்படிப்பட்ட பிளான்ட்டு தாங்க. ஸோ இப்போது அடுத்து இன்னொரு 5 வருஷம் போது இதோட கார்டெக்ஸ் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அடிநீத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக 2 நாளைக்கு ஒரு வாட்டி கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். மழை காலத்தில் அந்த தண்ணி அடிநீத்தில் நிற்காமல் பார்த்துக்கோங்க. ட்ரைன் ஹோல் வந்து நல்லா பெரிய பெரிய ஓட்டையாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஊற்றுற தண்ணி மண் நனைஞ்சு கீழே வந்துடணுங்க. அதுதான் அடீனியம் வளர்கிறதுக்கான டிப்ஸு. ஸோ இப்போது ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லா அடீனியத்தையும் அழகாக இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நிறைய பேர் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கிறீங்க. Thank you so much. நிறைய பேருக்கு என்னோடய ஜிங்கலாலா பிடிச்சிருக்குது. Thank you so much. என்னோட சேர்ந்து நீங்களும் ஜிங்கலாலாவாக இருங்க. நான் திருப்பியும் சொல்கிறேங்க, எல்லா கஷ்டம் சந்தோஷம் ரெண்டுமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எந்த வழியை ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறோமோ we will be happy. நம்ம சந்தோஷமாக இருப்போம். ஓகேவா? ஸோ எனக்கான வேலையை காலையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகேவா? இது அவ்வளவும் ஒரே இடத்துல, அதை அந்த கண்ணுக்குள்ளேயே வச்சு பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இதுதாங்க அது. எல்லா அழகிகளையும் ஒன்றா கண்ணுக்குள்ளேயே வச்சு பார்க்குறதுக்காக எல்லாரையும் கீழே கொண்டு வந்துட்டேன். ஃபஸ்ட் ஃப்ளோர் மாடியில். ஃபஸ்ட் ஃப்ளோர் மாடியில் இப்போ வேறு எந்த செடியுமே வைக்கலைங்க. கொக்கோ மரம், காஃபி மரம், 2 மாமரம், கொஞ்சம் அந்த எல்லோ கலரை இந்த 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 ட்ரம்பட் பூ ஒரு 3 கலர் இவ்வளோ தான் இருக்கே தவிர வேறு எல்லா தொட்டியுமே அடீனியம் தாங்க வச்சுருக்கிறேன். ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு கப் காஃபியோட காலையில் வந்து இங்கே உட்காந்து மழை நேரத்தில் ரசிச்சுக்கிட்டே குடிக்கும்போது மனசுக்கு இதமாகவும் இன்பமாகவும் இருக்கும். ஓகேவா? Have a nice day. Take care and bye.